இங்கே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பிரமாக்கள் அனைவருக்கும் வணக்கம். பதவியேற்புக்காக காத்திருக்கக்கூடிய சகோதரர் கோபிகிருஷ்ணா அவர்கள் தலைவர், பழனியப்பன் அவர்கள் செயலாளர், ரவிச்சந்திரன் அவர்கள் பொருளாளர், துணைத் தலைவர்கள், இணைச் செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த வெற்றி விழா வந்து உங்களுக்கு கல்யாணம் மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்போ அப்புறம் தான் அந்த பொண்ணோட குணமே உங்களுக்கு தெரியும். செல்வமணி சார் பயங்கரமா சிரிக்கிறாரு. சார், உங்களுக்கு கோயில் கட்டி கும்பிடணும் சார், உங்களுக்கு கோயில் கட்டி கும்பிடணும். ஏன்னா உங்க யூனியன் பிரச்சனை இல்லாம எங்க யூனியன் பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு கோயில் கட்டி கும்பிடணும். எங்கால எங்க யூனியனையும் சமாளிக்க முடியல. எல்லாரும் எடிட்டர்ஸ் பத்தி சொல்லிட்டு இருக்காங்க, அதை நான் கடைசியா சொல்றேன். நான் கத்துக்குட்டி ரெண்டு படம் தான் பண்ணியிருக்கேன். இதை முதல்ல சொல்லிடுறேன். நிறைய யூனியன் பத்தி தான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ரங்கநாதன் சார் இருக்காரு. ரெண்டு வருஷமா பயங்கர மன உளைச்சல்ல இருக்கோம் நாங்க ரெண்டு பேரும். இதே யூனியன் தான். யூனியன்ல வந்து நல்லது செய்யறதுல தான் நிறைய பிரச்சனை இருக்கு, கெட்டது செய்யறதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, நிறைய இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துட்டு சந்தோஷமா இருக்காங்க. ஆனா நல்லது செய்யறவங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. இதை வந்து டக்குன்னு செல்வமணி சாரால டக்குன்னு புரிஞ்சுக்க முடியும், அமீர் சாரால டக்குன்னு புரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கும் அந்த தலைவலி கொஞ்ச நாள் இருந்தது, ரங்கநாதன் சாருக்கு புரியும். அந்த யூனியன்ல இருந்த அத்தனை பேருக்குமே அது புரியும். கோபி சார் மற்றும் இங்க இருக்க ஜெயிச்சிருக்க எல்லா டீமுக்கும் நான் ஏதோ பயமுறுத்துறேன்னு நினைக்க வேண்டாம். விஷயம் என்னன்னா, நான் ஒரு யூனியனுடைய செக்ரட்டரி, சின்னத்திரை நடிகர் சங்கத்தினுடைய செக்ரட்டரி. எங்களுடைய சங்கம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஆனா பிரச்சனைகளை நாங்கள் எப்படி ஃபேஸ் பண்றோம் அப்படிங்கிறது தான் இங்க பிரச்சனையா இருக்கும். சமீபத்துல வந்து எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, பிரஸ்ல எல்லாருக்கும் தெரியும், என்னுடைய சகோதரர் சகோதரி ஒரே நாள்ல இறந்து போயிட்டாங்க இல்லையா? அந்த நாள் ஒரு மூணு நாலு மாசம் அது என்ன பண்றதுன்னே தெரியல, எதுவுமே புரியல. அது இதை எப்படி சரி பண்ணி கொண்டு போறதுன்னு தெரியல, குடும்பத்தை எப்படி சரி பண்ணி கொண்டு போகணும்னு தெரியல, அந்த நாலு மாசம் நடிக்கிற டேட்ஸ் என்ன பண்றதுன்னு தெரியல, யாரை பார்த்தாலும் பிடிக்கல, உலகமே பிடிக்கல. அப்படி ஒரு கண்டிஷன். பொதுக்குழு வந்துருச்சு. பொதுக்குழுல கேள்வி கேட்கிறாங்க எல்லாரும், நாலு மாசம் எங்க போனீங்க, நாலு மாசம் எங்க போனீங்க, நீங்க தகுதியே கிடையாது, நீங்க செக்ரட்டரியே கிடையாது அப்படின்னாங்க.
ஸோ இதுதான் இங்க பிரச்சனை. என்ன பயமுறுத்துறேன்னு நினைக்காதீங்க, நகூர் ஃபேஸ் பண்ண போறீங்க இதெல்லாம். ஆனா அதையும் மீறி யாரு பேசுறதையும் கேட்காம நீங்க உழைக்க போறீங்கல்ல, இதுதான் கடைசியா நிற்கும். இந்த தலைவருக்கும் சரி, செக்ரட்டரிக்கும் சரி, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்ண போறீங்க. உங்க மேல நிறைய தூற்றுவார்கள், நிறைய உங்க உங்களை பயங்கரமா அவமானப்படுத்துவார்கள். இன்னும் சொல்ல போனா இப்ப சமீபத்துல யூடியூப்ல நான் பயங்கர ஃபேமஸ், என்னை பத்தி பேசிட்டே இருக்காங்க முன்னாள் தலைவர்கள்லாம். என்ன என்னை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு, நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோம். கீழே ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க, ஒருத்தவங்க ரெண்டு பேர் கிடையாது. அவ்வளவு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்கு. எதுக்கு ஜெயிக்க வச்சாங்க? நீங்க சரியில்லைன்றதுனால ஜெயிக்க வச்சாங்க, அதானே உண்மை. இல்ல பெட்டரா பண்ணுவீங்கிறதுக்காக ஜெயிக்க வச்சிருப்பாங்க. யூனியன்ல இருக்க அத்தனை பேருக்கும் அது மட்டும்தான் நடந்திருக்கும். மற்றபடி பர்சனலா இதுல எதுவுமே கிடையாது. எல்லாருமே பிஸி. இப்போ ஆயுதகுமார் சார்லாம் பயங்கர பிஸி. இப்போ ஆக்டர் என்ன பண்ணுவாரு? இப்போ தலைவர் நீங்க இல்ல, தலைவர் நீங்க இல்லைன்னா எங்க இருந்தாலும் வேலை தானே செய்ய போறோம். ஆனா அந்த தூற்றுதல் உங்க மேல இருந்துகிட்டே இருக்கும். இது வரைக்கும் யாரும் சங்கத்தை பத்தி இது பேசியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், எடிட்டர்ஸ் பத்தி தான் பேசியிருப்பாங்க. ஸோ இதை நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். இந்த மாதிரியான என்ன தூற்றுதல்கள் இருந்தாலும், உங்க மேல எவ்வளவு பழிகள் சொன்னாலும், அது சொன்னாலும் இல்லை சொல்லுவாங்க, அத்தனையும் தூக்கி ஓரமா வச்சுட்டு உங்களை நம்பி ஓட்டு போட்ட உங்க எடிட்டர்ஸ் அத்தனை பேருக்கும் உண்மையா இருங்க, உழைங்க, நல்ல பேர் வாங்க அப்படின்ற வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய படங்கள் பண்ண ஜாம்பவான்கள் எடிட்டர்ஸ் பத்தி சொன்னாங்க. நான் ரெண்டு மூணு வார்த்தை. ஃபர்ஸ்ட் படம் வந்து பெரிய சிக்கல் எனக்கு. ஏன்னா நான் யார்ட்டும் ஒர்க் பண்ணல, என்னை காப்பாற்றி விட்டது எடிட்டர் தான், ப்ராமிஸ். அதே நேரத்தில் ரெண்டாவது படம் ஒரு எடிட்டர்கிட்ட போனேன். தெரில ஏதோ அவருக்கு படம் பிடிக்கலன்னு நினைக்கிறேன், கட் பண்ணல, அதையும் நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அதே ஃபுட்டேஜ் எடுத்துட்டு இன்னொரு எடிட்டர்கிட்ட போனேன். அவர் சொன்னார், நான் படம் பார்த்துட்டு உங்களை ஒரு ரெண்டு நாள் கழிச்சு கூப்பிட்றேன், இல்லை சம்டைம்ஸ் எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஏழு நாள் கழிச்சு ஃபோன் வரும் அப்படின்னாரு. நல்ல வேலை, ஏழு நாள் கழிச்சு எனக்கு ஃபோன் வந்தது. படம் சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். கட் பண்ணிட்டு ஃபுல்லாக படத்தை அவர் ஒரு மாதிரி ரெடி பண்ணிட்டு என்னை கூப்பிட்டாரு. நான் போய் பார்த்தேன், அது நான் எடுத்த படமாவே இல்லை, ரொம்ப அழகான படமா இருந்தது. அப்பதான் நான் நினைச்சேன், நிறைய நன்றி கடன் பட்டிருக்கேன் போல இருக்கு எடிட்டர்ஸுக்கு அப்படின்னு. இந்த இந்த மேடையில எடிட்டர்ஸ்க்கு நான் வந்து thanks சொல்றேன். என்ன மாதிரி நிறைய கனவுகளோட உதவி இயக்குனரா நம்ம ஒர்க் பண்ணல, சும்மா ஜஸ்ட் ஒர்க் பண்ணதோட சரி, பார்த்ததோட சரி, நம்ம டைரக்டா நம்ம கருத்துக்களை வந்து சொல்லிடணும்னு ஆசைப்பட்டு டைரக்டர் ஆயிட்டோம். மற்றபடி டெக்னிக்கலா நம்ம சவுண்ட் கிடையாது, நமக்கு தெரியாது ஆக்சுவலா, ஒத்துக்கணும். அந்த டெக்னிக்கலா எனக்கு தெரியாது அப்படிங்கிறத என் எடிட்டர் சொல்லவே இல்லை. இல்ல நீங்க உணர்வு ரீதியா நல்ல டைரக்டர், டெக்னிக்கலா நீங்க சவுண்டா இல்லையான்னு எனக்கு தெரியாது, நீங்க ரெண்டு படம் பண்ண கத்துப்பீங்க, பட் உணர்வு ரீதியா நீங்க ரொம்ப நல்ல டைரக்டர், பயங்கரமா ஒர்க் அவுட் ஆயிருக்கு படம்னு சொல்லி அந்த படத்தை தேத்தி கொண்டு வந்தது இப்ப சமீபத்து சார் படத்தோட எடிட்டர். அவருக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thank you very much.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.